Hello my dear families, welcome to my channel. Kothamalli chutney ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து அதோட தலையில் மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. kothamallichutney வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிறது அளவுக்கு வதக்கிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து பவுலுக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கடுகு, உளுத்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா சூப்பரான kothamallichutney ரெடி. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.